திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா நர்மதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ணாங்க போகிறது அவங்க அன்பு தோழிகள் பிரியா ராஜா சார்பாக வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Narmada. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா பிரேம் சந்திர. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி அருண் பிரதாப் மற்றும் ரிஷி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ பிரேம்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Prem. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சரவணன் திருமதி வளர்மதி அவர்கள் வந்து பண்ண பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது சமயபுரம் ராமு அவர்கள் சார்பாகவும் செங்குறிச்சி நவீன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாலி சாய். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஜெயபால் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி மணிமேகலை அவர்கள் சார்பாகவும் மற்றும் அக்கா லியாஸ்ரீ அண்ட் கிராண்ட் மதர் திருமதி சரோஜா அவர்கள் சார்பாகவும் அண்ட் மல்லிகா அவர்கள் சார்பாகவும் மற்றும் தாத்தா திரு மருதையா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க சித்தி ராதிகா வந்து பானா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ மனோஜுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணன் அண்ணி பிரேம் இன்பா அவர்கள் சார்பாகவும் மற்றும் ராஜேஷ் பல்லவி அவர்கள் சார்பாக சரத் வினிஷா அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் கார்த்திக் ரிஷிகா அண்ட் லித்தீஷ் மற்றும் ரஷ்மிகா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ மனோஜ் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா ஷாம். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம ஷாம்க்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சத்தியமூர்த்தி அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி நாகலட்சுமி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க அக்கா சங்கீதா அண்ணன் சரத் வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ஷாம்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Sham.
நெக்ஸ்ட் யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சிவகுமார் அவர்கள் வந்து பண்ணி ஆனிவர்சரி செல்ப பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க குழந்தைகள் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்றாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைராசி என் கோபால்தாஸ் ஜுவல்லரில் உள்ள அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரு சிவகுமார் அவர்களுக்கு வந்து விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக JM TV டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி ஆனிவர்சரி திரு சிவகுமார் அவர்கள்.